Hi friends, அனைவருக்கும் வணக்கம். டுடே நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, தமிழ்நாடு அமைப்புசாரா தொழிலாளர் நலவாரியத்தில் பென்ஷன் தொடர்ந்து பெறுவதற்கு அந்த வாழ்நாள் சான்று எப்படி விண்ணப்பிப்பது என்பதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலோட முக்கியமான வீடியோக்கள் எல்லாம் உங்களுக்கு கரெக்டான நேரத்தில் வந்து சேரும். அப்புறம் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது நிறைய அமைப்பு சாரா தொழிலாளர் நல வாரியத்தில் வந்து பென்ஷன் வரல வரலன்னு சொல்லி நிறைய பேர் வர்றாங்க. அதுக்கு மெயின் ரீசன் என்னென்னா, அவங்க வந்து அந்த பென்ஷன்தாரர்கள் எல்லாமே 1/4/2023லேருந்து அந்த லைஃப் சர்டிஃபிகேட்னு ஒன்று உண்டு அந்த பென்ஷன்தாரங்களுக்கு. அவங்க வந்து அந்த லைஃப் சர்டிஃபிகேட்டை வந்து எங்களோட இசேவை மையத்தில் வந்து பதிவு பண்ணால் தான் உங்களுக்கு வந்து பென்ஷன் தொடர்ந்து வரும். இது சம்மந்தமாக தகவல் வந்து செய்தித்தாள் மற்றும் உங்களுக்கு வந்து மொபைல் வழியாக குறுஞ்செய்தியும் அனுப்பிட்டாங்க. நீங்கள் நிறைய பேர் கவனிக்காமல் இருப்பீங்க. அந்த 60 வயசுங்கிறவங்க நிறைய பேர் வந்து அமைப்பு சாரா தொழிலாளர் வாரியத்தில் வந்து கொஞ்சம் அவங்க வந்து மொபைல்லாம் யூஸ் பண்ண முடியாத, அந்த தெரியாத ஆளாக இருப்பாங்க. ஸோ இது வந்து உங்கள் மூலமாக அவங்களுக்கு தெரியறதுக்காக தான் அந்த மெசேஜை நான் போடுறேன். ஸோ இதை வந்து நீங்கள் அவங்களுக்கு தெரிய வச்சுருங்க. அப்போ தான் தொடர்ந்து பென்ஷன் கிடைக்கும். நிறைய பேர் பென்ஷன் வரல வரலன்னு இங்கேயும் நலவாரியத்துக்கும் பேங்குக்கும் அப்படி இப்படின்னு அலைஞ்சிட்டே இருக்கிறாங்க. ஸோ அதுக்காக தான் இந்த பதிவு நான் போடுறேன். நீங்கள் வந்து அவங்களுக்கு கன்வே பண்ணி எடுத்துகிட்டு போயிருங்க. அப்புறம் இந்த பென்ஷன் சர்டிஃபிகேட் எடுக்கிறதுக்கு என்னெல்லாம் வேணும்னு சொல்லி லாஸ்ட் டைம் ஒரு வீடியோலேயே நான் போட்டிருந்தேன். அவங்க ஆதார் கார்டு, அவங்க பேங்க் பாஸ்புக், அவங்க பென்ஷன் ஆர்டர் நம்பர் இருக்கும் அந்த நல வாரியத்தில், அவ்வளோத்தையும் கொண்டுட்டு வந்தால் போதும், சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? வேறு ஒன்றும் தேவையில்லை. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மற்றவங்களுக்கும் பயன்படும் தெரிஞ்சால் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். இன்னும் ஒரு நல்ல தகவலோடு உங்களை நான் சந்திக்கிறேன். Thank you so much. Bye.